ராதே கிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, கோயில் மூத்த திருப்பதிகம். கோவில்லையே பெரிய கோவில் எது? தில்லை நடராஜர் கோவில். அந்த சிவபெருமானை பார்த்து மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? இறைவா, நீயும் இறைவியும் ஒன்று தான், நானும் வந்து சிவசக்தியால் ஆக்கப்பெற்றவன் தான், அதனால் நானும் சிவசக்தியும் ஒன்று தான். இனிமேல் நானும் உன்னுடைய அன்பர்களுடைய கூட்டத்தில் ஒருவனாக இருக்கேன், அப்படி அதுக்கு நீ வந்து அருள் கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. முன்பு நீ ஆட்கொண்ட, ஆனால் என்கிட்ட இருக்கிற சிரத்தை குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால நீ என்னை புறக்கணிச்சிட வேணாம். அப்படி நீ புறக்கணிச்சிட்ட அப்படின்னாக்கா உன்னுடைய பக்தர்களுக்கு இல்லாத நான் வேற ஆனவனா ஆயிடுவேன் அப்படிங்கிறாரு. தவம் இருக்கிறவங்களுக்கு நீ அருள் கொடுப்ப. உலகம் அறிய பக்தியில் கதறி அழுகிற என்னை நீ ஆட்கொள்ளலை அப்படின்னாக்கா பக்தி மார்க்கம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உலகம் வந்து குறை கூறும், நானும் செத்துருவேன். இறைவா, அத்தகைய குறைபாடுகளுக்கு நீ இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. அனைவருக்கும் ஆதி மூலமே அனைத்தையும் இயக்குபவனே காந்தா, உன்னை நாடி அழுவதை தவிர வேறு நான் என்னதான் செய்ய முடியும்? இறை தேடும் கொக்கு மாதிரி நானும் அல்லும் பகலும் உன்னுடைய அருள் தாகத்துக்காக பித்து பிடித்து வருந்தியும் வாடியும் இருக்கேன். வீடு பேறு அடைய பெற்ற நீ நண்பர்கள் எல்லாருமே இன்பத்தில் இருக்காங்க. பாலில் நெய் போன்று என்பால் நீ பாராமுகமாக இருக்கிறது ஏளனத்துக்கு உரியதாக இருக்குது தானே அப்படிங்கிறாரு. பால்ல இருந்து தான் நெய் வருது, ஆனால் பாலை பார்க்கும்போது அந்த நெய் தெரியல, அதே மாதிரி தான் நானும் உன் கூடவே தான் இருக்கேன், ஆனாலும் நீ என்னைய பார்க்க மாட்டேங்கிறிய அப்படிங்கிறாரு. சிலர் வந்து என்னை தூற்றுவார்கள், வேறு சிலர் வந்து உன்னுடைய பக்தன் அப்படின்னு என்னைய போற்றுவாங்க. நானும் ரெண்டையுமே பொருள்படுத்தாது உன்னுடைய அருளையே நாடி இருக்கேன். தேசா ஈசா, உன் நண்பர் சூழ்ந்த உனது திருச்சபையை எனக்கு காமி அப்படிங்கிறாரு. அம்பலக்கூத்தா, எமக்கு இறங்கி ஆட்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்த என்னை ஒரு புதிய முறையில் ஏற்றாய். அது ஒரு கற்பிதமாய் போயிற்று. ஏனென்றால் ஆதரிப்பார் இல்லாத மாடு போல் நான் தவிக்கிறேன். வாழ்வுக்கு வித்தே அடியாரும் நீயும் நெருங்கி நின்று வெளிப்படையாக விளையாடும் இடத்து என்னையும் வாவென்று கூட்டிக் கொள்ள மாட்டாயா அப்படிங்கிறாரு. என்னை ஒரு பொருளாக்கி ஆட்கொண்ட இறைவா, எனக்கு நீ அருள் புரியல அப்படின்னாக்கா வேறு யாருக்கிட்டையாவது நான் போய் அபயம் வாங்க முடியுமா? மயக்கம் நிறைந்த மனம் படைத்திருப்பதால் உன்னை பிரிந்து வருந்துகிறேன். என்னை வா அப்படின்னு நீ கூப்பிட்டீன்னா போதும், உன்னுடைய அன்பர்கள் கூட்டத்தில் என்னைய சேர்த்து வை. இல்லை அப்படின்னாக்கா நான் செத்துருவேன். அது குறித்து உலகத்தார் வந்து உன்னை ஏளனம் செய்வாங்க, அப்படி உன்னை யாரும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இன்னும் என்னென்னலாம் சொல்கிறாரு? பக்தியின் மேலிட்டால் உன்னுடைய அன்பர்கள் வந்து சிரிக்கவும் களிக்கவும் தியானிக்கவும் உன்னுடைய மகிமைகளை விளக்கவும் அவைகளுக்கு செவிசாய்க்கவும் பாராட்டவும் உன் நாமத்தை மந்திரமாக ஜபிக்கவும் உன்னை போற்றவும் செய்கிறாங்க. அவங்களுக்கு இடையில நான் வழிபட தெரியாதவன் அப்படின்னு என்னை வந்து இகழப்படுத்துறது முறையா? மண்ணே என்னையும் ஆட்கொள்வாயாக அப்படிங்கிறாரு. உடையவனாகிய நீ என்னை புறக்கணித்து விடமாட்டாய் என்று உன் பெயரை சொல்லியும் கண்ணீர் சிந்தியும் உன்னை வாழ்த்தியும் நாக்குழறியும் வணங்கியும் மனனம் பண்ணியும் உருகியும் திரும்ப திரும்ப தியானித்து தளர்ந்து நிற்கும் என்னை இறங்கி ஆண்டருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் கேட்குறாரு. நாமளும் சொல்கிறோம், முன்னே எங்களுக்கு இந்த நோய் நொடியெல்லாம் இல்லாத எப்போவுமே உன் மேலே பக்தியாக இருக்கிற பக்தியை கொடு இறைவா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். கேட்டுக்கலாமா? எனக்கு கொஞ்சம் சளியாக இருக்குது, அதனால் புரிஞ்சும் புரியாமையும் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கான்செப்ட் என்ன? சிவபெருமான், அதாவது திருவாசகத்தில் இருக்கிற சிவபெருமானை நம்ம முழுசாக அனுபவிக்கணும். சரி, நாளைக்கு பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.